யாழில் பாடசாலை மாணவி பத்து நாட்களாக மாயம். செம்மணி புதைகுழியில் வெட்டப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ள எலும்புக்கூடுகள். கிளிநொச்சியில் இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்கள் பணியிடை நீக்கம். நாமலுக்கு ஆதரவளிக்க தயார் என்கிறார் archuna ராமநாதன். விடுதலை புலிகள் தமிழர்களுக்காக எதையும் செய்யவில்லை, இவ்வாறு கூறுகிறார் வரதராஜ பெருமாள். கட்சிகளை விட தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதே முக்கியம், சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. கனடாவில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு வெளியானது பேரிடியான அறிவிப்பு. நாமல் ராஜபக்சவை கைது செய்ய உத்தரவு. கோப்பில் இருந்து நீக்கப்பட்ட ஈஸ்டர் தாக்குதல் தகவல்கள். மாகாண சபை தேர்தலை உடன் நடத்த வலியுறுத்தல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் பாடசாலைக்கு சகோதரனை ஏற்றிச் சென்ற மாணவி பத்து நாட்களாகியும் இன்னும் வீடு திரும்பவில்லை என தாயார் யாழ் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்தார். யாழ்ப்பாணம் செல்லர் வீதியில் வசிக்கும் பதினேழு வயதுடைய மாணவி பிரதீபன் விகாசனி என்பவரை கடந்த பதினைந்தாம் தேதி முதல் காணவில்லை என அவரின் தாயார் தெரிவித்தார். இது தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி பாடசாலைக்கு சென்ற தன்னுடைய சகோதரனை அழைத்து வருவதற்காய் வீட்டிலிருந்து நண்பகல் வேளை வழமை போன்று சென்றார். ஆனால் அவர் பாடசாலைக்கு சென்று மகனை ஏற்றி வரவில்லை, அத்துடன் வீட்டுக்கும் வரவில்லை என குறித்த மாணவியின் தாயார் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் உடனடியாக யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதோடு இன்றுடன் இரு வாரங்களாகியும் எந்த தகவலும் கிடைக்கவில்லை என தாயார் தெரிவித்தார். மேலும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தெரிவித்து யாழ் பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆணையாளரிடம் குறித்த விடயத்தை தெரியப்படுத்தியதாகவும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் தமக்கு இல்லை என்று அவர் தெரிவித்ததாகவும் தாயார் தெரிவித்துள்ளதோடு தன்னுடைய மகளை கண்டுபிடித்து தர உதவுமாறும் அவர் கோரிக்கை முன்வைத்துள்ளார். செம்மணி புதைகுழிகள் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை மற்றும் மனித உரிமை மீறல்களின் சான்றாக பார்க்கப்படுகிறது. இதற்கு காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், தமிழ் அரசியல் தலைவர்கள் மற்றும் மனித உரிமை ஆர்வலர்கள் இதற்கு நீதி கோரி வருகின்றனர். இந்த அவலம் குறித்து சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் மற்றும் ஐநாவின் கவனத்தை பெற்றுள்ளது. எனினும் முழுமையான விசாரணை மற்றும் குற்றவாளிகளுக்குரிய தண்டனை வழங்குவதில் முன்னேற்றம் மெதுவாக நடைபெறுகிறது. இந்த கொடூர சம்பவங்களுக்கு நீதி கிடைப்பது இலங்கையில் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்துக்கு முக்கியமானது என ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பில் மேலதிக ஆதாரங்கள் வெளிவருகின்றன. இந்நிலையில் செம்மணி அவலம் தொடர்பில் நேரிலிருந்து பார்வையிட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு முன்னிலையாகும் சட்டத்தரணி பி எஸ் நிரஞ்சன் பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். கிளிநொச்சி காவல் நிலையத்தைச் சேர்ந்த இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். குடும்ப பிணக்கு தொடர்பில் கிளிநொச்சி காவல் நிலையத்தில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி விசாரணைக்காக சந்தேக நபர் ஒருவர் அழைத்து வரப்பட்டார். இவர் விசாரணைக்காக காவல் நிலையத்தின் விசாரணை கூண்டில் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் அன்று மதியம் பன்னிரண்டு எட்டு மணியளவில் தான் அணிந்த சாரத்தின் ஒரு பகுதியை கிழித்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் இடம்பெற்ற போது கடமையில் இருந்த காவல்துறை உப பரிசோதகர் ஒருவரும் கான்ஸ்டபிள் ஒருவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
எதிர்வரும் காலங்களில் நாமல் ராஜபக்ஷ இலங்கையின் ஜனாதிபதியாக மாறுவார் என்றும் அவ்வாறான சந்தர்ப்பத்தில் தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் முழு ஆதரவையும் வழங்குவேன் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நாமல் ராஜபக்ஷ இலங்கையின் ஜனாதிபதி ஆவார். இது தொடர்பில் சில விடயங்களை அவரிடம் அண்மையில் கலந்துரையாடினேன். இதன்போது அவருடைய தந்தையைப் போல் மோசடிகளை செய்ய வேண்டாம் என்று நான் கூறினேன். உங்கள் தந்தை, பெரியப்பா, சித்தப்பா போன்றோர் மரணிப்பது தொடர்பான வைராக்கியம் தமிழர்களிடையே காணப்படுவதாக கூறினேன். அத்துடன் நாமல் அவ்வாறு ஜனாதிபதியானால் என்னுடைய முழு ஆதரவையும் அவருக்கு நான் வழங்குவேன். இதன்போது நாமல் ஜனாதிபதியானால் தமிழ் சிங்கள பிரச்சனையை முதலில் தீர்த்து வைப்பேன் என்று உறுதியளித்தார். மேலும் தன்னுடைய தந்தை விட்ட பிழைகளை தான் செய்யப்போவதில்லை என அவர் தெரிவித்தார். இங்கு ஒன்றை குறிப்பிட்டாக வேண்டும். நாடாளுமன்றத்தில் உருவாகும் அரசியல்வாதிகளுக்கு இடையிலான சண்டைகள் முன்னதாக பேசி வைக்கப்பட்டவை. இதை பார்த்து மக்கள் வீட்டில் இருந்து கைதட்டி சிரிக்கிறார்கள் என அவர் கூறியுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் தமிழர்களுக்காக எதையும் செய்யவில்லை என இணைந்த வடகிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் குற்றம் சுமத்தினார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை அரசியலமைப்பில் உள்ள அதிகார பகிர்வு செயற்படுத்தப்பட வேண்டும். இலங்கையில் தமிழ் அரசியல் கட்சிகள் பெரும்பாலும் அதிகார பகிர்வை விரும்புகின்றன. இந்த விடயம் தொடர்பில் தாம் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் அரசியல் பிரமுகர்களை சந்தித்து கலந்துரையாடியதாக அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் தமிழர்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்காக தமிழ் கட்சிகள் இந்தியாவுடனான தங்களுடைய ஈடுபாட்டை அதிகரிக்க வேண்டும். இந்தியாவில் வசிக்கும் ஏதிலிகள் தொடர்பிலும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். முகாம்களில் தங்கியிருக்கும் ஏதிலிகள் இலங்கைக்கு திரும்பி வருகை தருவதற்கான கட்டுப்பாடுகளையும் தளர்த்த வேண்டும் என அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். கட்சிகளுக்கு அப்பால் தமிழ் மக்களின் இன விடுதலைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மிக நீண்ட போராட்டத்துக்கு பின்னர் புதிய ஒரு அரசாங்கத்தின் நிழலுக்குள் தள்ளப்பட்டிருக்கிறோம் என சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். புதிய அரசாங்கம் ஆயிரம் வாக்குறுதிகளை கொடுத்து வந்தாலும் இன்று அந்த வாக்குறுதிகளின் அடிப்படையில் ஏதாவது நடைபெறுகிறதா? தமிழ் மக்களின் எதிர்காலம் என்ன என்ற கேள்விக்கு நாங்கள் பதில் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது. மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொண்டிருக்கும் இந்த அரசாங்கமானது தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் என்றோ வாக்குறுதிகள் அளித்தபடி எமது பிரச்சனைகளை தீர்ப்பார்கள் என்றோ நாங்கள் முழுமையாக நம்ப முடியாது. அவர்கள் ஆட்சிக்கு வந்து பத்து மாதங்கள் நிறைவடைந்த சூழ்நிலையில் தமிழ் மக்கள் தொடர்பாக அவர்கள் கொடுத்த எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. பயங்கரவாத தடை சட்டமாக இருக்கலாம், மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம், காணிகள் விடுவிப்பாக இருக்கலாம், காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான தீர்வாக இருக்கலாம். எந்த பிரச்சனைக்கும் அவர்கள் தீர்வை வழங்கவில்லை. அடுத்த வருடம் தேர்தல் வரும் என்று நாங்கள் இப்போதும் ஒரு கனவுலகில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறோம். மாகாண சபை அமைச்சர் சொல்வார், இல்லை நிர்ணய ஒன்றை அமைத்து அதற்கு பின்னர் தான் நாங்கள் இந்த மாகாண சபை தேர்தலை நடத்தப் போகிறோம் என பிமல் ரத்நாயக்க அமைச்சர் கூறுவார். அடுத்த வருட ஆரம்பத்தில் தேர்தல் நடக்கும் என ஜனாதிபதி அமைச்சர்களை பேசவிட்டு மௌனமாக இருப்பார் என அவர் தெரிவித்துள்ளார். கனடாவில் ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள புகலிட கோரிக்கையாளர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் பெடரல் அரசின் நிதியுதவி இந்த ஆண்டு ஆகஸ்ட் முப்பதாம் தேதியுடன் நிறைவடைய உள்ளதாக கனடிய புலம்பெயர் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு அறிவித்துள்ளது.
அதனைத் தொடர்ந்து இவர்கள் தங்குவதற்கு மாற்று ஏற்பாடுகள் செய்யப்படும் என கூறப்பட்டாலும் இது குறுகிய காலத்தில் நடைமுறைக்கு வருவது சாத்தியமற்றதாக நிபுணர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்த துறைசார் நிபுணரான அடஜோமா பெட்டர்சன் கூறுகையில், அனைவருக்கும் தங்கும் இடத்தை ஒரே இரவில் ஏற்பாடு செய்வது நடைமுறை அல்ல. இதனால் சிலர் தெருக்களில் அல்லது பாதுகாப்பற்ற இடங்களில் தங்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார்கள் என அவர் இதன்போது கவலை வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து இந்த உத்தரவானது ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கின் அடிப்படையில் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு குழுவால் பராமரிக்கப்படும் தகவல் கோப்பில் இருந்து ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான பல முக்கிய தகவல்கள் நீக்கப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வுத்துறையால் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இவ்விடயம் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் வழங்கப்பட்ட புலனாய்வு அறிக்கைகளின் அடிப்படையில் ராணுவ புலனாய்வுத்துறை செயற்பட்டிருந்தால் ஈஸ்டர் தாக்குதலை தடுத்திருக்கலாம் என அறிக்கை கூறுகிறது. குறிப்பாக வவுணத்தீவில் நவம்பர் முப்பது இரண்டாயிரத்து பதினெட்டு அன்று காவல் நிலையத்தில் கடமையில் இருந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகளின் கொலை செய்யப்பட்டமையானது ஜஹ்ரான் காசி மற்றும் அவரின் குழுவால் மேற்கொள்ளப்பட்டதாக ராணுவ புலனாய்வுத்துறைக்கு தகவல் கிடைக்கப்பட்டதாகவும் ஆனால் அவர்கள் அதை மூடி மறைத்ததாகவும் நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக தாமதமாகி வருகின்ற மாகாண சபை தேர்தல்களை உடனடியாக நடத்த வேண்டும் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. குறித்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மாகாண சபைகளின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி பதினான்கு செப்டம்பர் இருபது அன்று முடிவடைந்து அதன் பின்னர் பதினோரு ஆண்டுகள் கடந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சட்டத்தின்படி மாகாண சபை தேர்தல்கள் ஆறு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்பட வேண்டும். ஆனால் பல்வேறு காரணங்களால் இது செயற்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பொதுமக்களிடமிருந்து பல கோரிக்கைகள் இருந்த போதிலும் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான சட்டம் மற்றும் நிர்வாக நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். எனவே தேர்தலை நடத்துவதில் தாமதம் பொதுமக்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளிடையே கவலைகளை எழுப்பியுள்ளதாக பெப்ரல் அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் மாகாண சபை சட்டம் அல்லது மாகாண சபை தேர்தல் சட்டம் திருத்தப்பட்டால் அது செயல்முறையை மேலும் தாமதப்படுத்தும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தேர்தலை தாமதமின்றி நடத்துவதற்குரிய சட்ட தேவைகளை பூர்த்தி செய்வதில் முதன்மை கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் சிவில் சமூக குழுக்களும் ஆர்வலர்களும் தங்கள் பிரச்சார நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இதன்போது பெப்ரல் அமைப்பு எச்சரித்துள்ளது. இந்த நிலையில் பொது பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்து கொள்வதற்கும் ஜனநாயக ஆட்சியினை நிலைநிறுத்துவதற்கும் தேர்தல்களை நடத்துவது என்பது மிக மிக அவசியம் என்பதையும் குறித்த பெப்ரல் அமைப்பு வலியுறுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.